ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டோட பூனை குட்டிங்களா. மீன் குழம்பு வாசனைக்கு எல்லாம் ஒரு சேர உள்ளே வந்துட்டாங்க. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுப்பா, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுவா எல்லாரும். ஹாய் சொல்லுடா, ஹாய் சொல்லு எல்லாருக்கும்பா. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் லஞ்சு சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி எல்லாம் உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைனாக வருவானுங்க. இவர் ஒருத்தர் வராரு, அவர் ஒருத்தர் அங்கே வராரு. இங்கே பாருங்க, பேக்லேயே போயிடு அப்படியே. ஒருத்தன் கூட இல்லை, நம்ம தான் பேசின்னு இருக்கோம். ஓகேவா? ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படி கேளு. லைவுக்கு வாங்க அப்படி சொல்லுடா. சார் சொல்லு, லைவுக்கு வாங்க சொல்லு. என்ன பண்ணுறீங்க எல்லாம் அப்படி சொல்லிட்டு கேளு. கேளுங்க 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 கேளு. ஒருத்தவங்களை கூட காணும். நீ நானும் மட்டும்தான் பேசின்னு இருக்கிறோம். என்ன என்னடா ஒரு பார்வை, என்ன ஒரு வில்லத்தனம், என்ன ஒரு வில்லத்தனம். இங்க பாருங்க, எங்க போறீங்க? இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்களை பார்க்க எல்லாம் வந்திருக்கிறாங்க பாருங்க. இங்க பாரு, இங்க பாருடா. ஐ, யாரே வந்திருக்கிறாங்க. ஹாய் சொல்லி யாரே வந்திருக்கிறாங்க live. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? இவர் என்னமோ பார்த்துட்டு இருக்கிறார். ஓடிடு, அப்படியே ஓடிடு. வாங்க வாங்க வாங்க. என்னடா பண்ற? என் கையை யூஸ் பண்ணி எனக்கே தெரியாம நீ சொரிஞ்சுக்கிற. இங்க பாருங்க, இவர் என்ன வேலை பண்றாரு. நம்ம கையை வச்சாலே போதும், அவரே வந்து தேய்ச்சி விட்டுக்குவார். அடங்கவே மாட்டேன், அடங்க மாட்டேன், அடங்க மாட்டேன். மீசையை கட்டெல்லாம் எவ்வளோ பெரிய மீசை வச்சிருக்கிறேன் பாருங்க சொல்லு. எவ்வளோ பெரிய பெரிய மீசை வச்சிருக்கேன்.
இங்க பாருங்க. எங்க உன்னோட பசங்களாம் எங்க கூட்டின்னு வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவுக்கு வர ஃப்ரெண்ட்ஸுக்கு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னடா என்னடா, உன்னை பார்க்க தான் வந்திருக்குறாங்க எல்லாம். ஆமாம், சாப்பிட்டீங்களா கேளு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா எல்லாம் அப்படி கேளு. இவர் பாருங்க எங்கே போறாரு. எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூலையா போய் பூந்துக்குங்க, ஒரு இடமா இருக்காது. என்னடா வச்சிருக்கிறேன் நான் கையில? மொபைல் தானே வச்சிருக்கிறேன். ம், மொபைல் தானே வச்சிருக்கிறோம். ஹாய் சொல்லு. எல்லாம் சாப்பிட்டீங்களா கேளு. எல்லாம் சாப்பிட்டீங்களா கேளு. சாப்பிட்டீங்களா கேளு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். லைவுக்கு வந்திருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சேட் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கிறீங்க அப்படி சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க, இவரு சும்மாவே இருக்க மாட்டானுங்க. என்ன வேலை வைக்கிறதுக்குன்னே இவனுங்க இருப்பானுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இவனை பாருங்க, இங்க பாரு. பேசுவான்னு கூப்பிட்டு வந்தா இப்படி படுத்துட்டு. ஆ? கை கொடு, கை கொடு. இவனுங்க அட்டகாசம் தாங்க முடியல. மூளைக்கு ஒருத்தவங்க போயிட்டானுங்க. இங்க ஒருத்தன் ஓடுறான், இங்க ஒருத்தன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறான் பாருங்க. இங்க ஒருத்தன் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? மதியம் என்ன லஞ்ச் அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
சாப்பிட்டீங்களா கேளு. அப்படி சாப்பிட்டீங்களா கேளு. எல்லாம் சாப்பிட்டீங்களா அப்படி சொல்லு. இதில் சேட்டிங் ஆப்ஷனே வர மாட்டுது எனக்கு, ஏன்னு தெரியல. இவரும் நானும் மட்டும்தான் இருக்கிறோம். மீதி எல்லா பசங்களும் வெளியே ஓடிட்டானுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்ச் உங்கள் வீட்டில் அப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவன் மட்டும் கம்முன்னு படுத்துக்குவான். மொத்த ரெண்டு இங்கே எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரே என்டர்டைன்மெண்ட்டு தான் இவனுங்களுக்கு. ஒரே அட்டகாசம். ஒரு மேட்டு வைக்க முடியல, ஒரு செருப்பு விட முடியல, எல்லாத்தையும் பிச்சு போட்டுடுறானுங்க. என்ன ரவை கூட பயமே கிடையாது. இவர் சும்மாவே இருக்க மாட்டார். இங்க பாருங்க இவனுங்க பண்ற அட்டகாசத்தை. கதவு சந்துல போய் அவனுங்களையே நசுக்குவானுங்க. என்னடா பாக்குற? என்னடா பாக்குற? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இங்க பாருங்க, எல்லாம் ஒண்ணு சேர்ந்தாச்சு. ஒரே கொண்டாட்டம் தான் இதுக்கப்புறம். இங்க பாருங்க, இங்க உள்ள ரெண்டு பேரு ஒரே வெறித்தனமா சண்டை போட்டுக்கிறானுங்களா விளாடுறானுங்களானே தெரியாது. அந்த லெவல்ல அடிச்சுக்குவானுங்க. என்ன இங்க பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? இங்க பாருங்க, இவனுங்க பண்ற அட்டகாசத்தை காமிக்க தான் இன்னைக்கு லைவே போட்டேன். இவர் ஒண்டி தான் இங்க அமைதியா இருக்கார். இவர் அதுக்குள்ள நடமாட ஆரம்பிச்சுட்டாரு. இங்க எல்லாம் அடிச்சு தானே இருக்காங்க. என்னன்னு கேளு. இங்க ஏன் அடிச்சுக்கிறீங்க சொல்லு. ஏன் அடிச்சுக்கிறீங்க சொல்லு. பாவிகளா, டேய், ஏன்டா உங்களுக்கு இந்த வெறித்தனம்? இங்க பாருங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
இவரு தான் இருக்கிறதுலே ரொம்ப சுட்டி, சும்மாவே இருக்க மாட்டாரு இவரு. எல்லாரையும் சண்டைக்கு வாங்க சண்டைக்கு வாங்கன்னு கூப்பிடுறது இவர் தான். இங்க பாருங்க, இவரு பாருங்க. ஓய், இங்க பாருடா. என்ன ஓடிடு. போன் எடுத்த நாளைக்கு அவனுங்க பயந்தே ஓடி போயிடுறானுங்க. வெக்கம் வந்து போகுது அவனுங்களுக்கு. அதை உள்ள நுழையிறது, எங்கன்னா விட்டு நசிக்கிறது, இதுதான் இவனுங்களுக்கு வேலை. இவனுங்களை பார்த்துருந்தாலே ஒரே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நமக்கு வேற என்டர்டைன்மெண்ட்டே தேவை கிடையாது. அந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணுவானுங்க. இவர் மட்டும் சும்மாவே இருக்க மாட்டார். அவர் என்னென்ன வேலை பண்றாரு பாரு. எத்தனை பேர் வந்தாலும் சமாளிக்கும் அப்படின்ற மாதிரி இருப்பார். இன்னும் ஒரு வெறித்தனமா அடிச்சுக்கிறானுங்க. நீ சும்மாவே இருக்க மாட்ட, எல்லாரையும் சண்டை கூப்பிடுற. என்ன உனக்கு பிரச்சனை? இங்க பாக்குறாங்க பாருங்க. இங்க பாரு, ஏன் எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போகிறாங்க. பேசு போய். Thank you friends. இதோட இந்த live நான் முடிச்சுக்கிறேன்.